Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு எமோஷனலான ரொமான்ஸ் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யா மகா வீட்டில் தரையில் பாயெல்லாம் போட்டு அதில் படுத்துக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வசதியும் இங்கே இல்லைனாலும் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ மகா வந்ததுக்கப்புறம் செம்மையாக ரொமான்ஸ் பண்ணுறாரு. சொல்ல வேணும் நம்ம சூர்யாவுக்கு அப்படியே பழம்லாம் ஊட்டி விட்டுட்டு இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்க பழம் காணான்னு தேடினாங்களா, அந்த பழத்தெல்லாம் எடுத்து ஊட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் பிரபா பால் எடுத்துகிட்டு வராங்க. உடனே அவங்களும் செம்மையாக வெக்கப்படுறாங்க. அப்போ பாலை வாங்கினதுக்கப்புறம் சூர்யா வந்து பால் பழம்லாம் கொடுத்து நமக்கு ஃபஸ்ட் நைட்டுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் ரொமான்ஸ் பண்ணி பேசுகிறாரு. இருந்தாலும் கொஞ்சம் எமோஷனல் ஆகுறாரு, இந்த மாதிரிலாம் ஒரு நிலமை வந்துருச்சேன்னு. இப்போ மகாவோட மடியிலையும் படுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா தாத்தா வந்து வீட் அதாவது அவரோட ரூமில் உட்காந்து அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ வந்து ராஜலட்சுமி வந்து அவங்களுக்கு தைலம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ பார்த்தா காயத்ரி வந்து அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. ரொம்ப எமோஷனலாக என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து உங்களெல்லாம் புரிஞ்சிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிடுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் போய் தாத்தாக்கு தைலம்லாம் கொடுக்கும்போது தாத்தாவும் பார்த்தா சூப்பராக பேசுகிறாரு. எனக்கு வீட்டில் எல்லா வசதியும் இருந்துச்சு, ஆனால் பாட்டிலாம் கூட இருக்கும்போது என்னமோ நான் ஒரு நோயாளி மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தோம் அப்படின்னா எந்த விஷயமும் இல்லாமல் நிம்மதியாக நான் தூங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எதுவும் வேணான்னு சொன்னமே வெளியில் போகும்போது காயத்ரி இல்லாத போலாதெல்லாம் நினச்சிக்கிட்டு இந்த சினிமா படத்தெல்லாம் வந்து பெரிய வயசானவங்க வந்து கடைசி நேரத்தில் வந்து நான் நிம்மதியாக தூங்குறேன்னு சொல்லி இறந்து போயிடுவாங்கல்ல, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அதை சொல்லி குழப்பி விட்டுறாங்க. உடனே ராஜலட்சுமியும் குழம்பி போயிடுறாங்க. பத்தாவதுக்கு பார்த்தோம்னா அனாமிக்காவும் வந்துடுறாங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து மாறி மாறி குழம்பி போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பாட்டி இவங்களை சண்டை போட்டு போங்க, அவர் நிம்மதியாக இருக்கிறத கெடுத்து விட்ருக்கீங்களா இருக்கு அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன கதைன்னு ஒன்றும் தெரியல. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக தான் இன்றைக்கான எபிசோட் கொண்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கோடீஸ்வரி படுத்திருக்காங்க. ஒரு பக்கத்து ஐஸ்வர்யா, இன்னொரு பக்கத்து பிரபா படுத்துக்கிட்டு கோடீஸ்வரி கிட்ட செம்மையாக வம்புழுத்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க அப்பா வராரு. இப்போ கோடீஸ்வரியோட போட புடவை எடுத்துகிட்டு போய் அதை விரிச்சு போட்டு அது மேலே படுத்துக்கிறாரு. அது சம்மந்தமாக பேசி கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணுறாங்க. அப்போ தான் பார்த்தா பிரபா வந்து இவங்களெல்லாம் நீ நல்லா பார்த்துக்கணுமா, அவங்கக்கிட்ட எதுவும் வேலை சொல்லி அதெல்லாம் கஷ்டப்படுத்தாமல் அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சூர்யா குடும்பத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் இடையில ஐஸ்வர்யா கௌதமை பற்றியும் பேசுகிறாங்க. இருந்தாலும் வந்து கோடீஸ்வரி எல்லாத்துக்கும் சமாதானம் சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தா இந்த மென்டல் குரூப் இருக்காங்கல்ல, சித்ரா போர்வையை போத்திக்கிட்டு அப்படியே பயந்து போய் போகிறாங்க. கௌதம் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பயந்துக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் இவ்வளோ பெரிய வீட்டில் ஏற்கனவே நிறைய பேர் இருந்தாங்க, கூப்பிட்ற பக்கத்துலாம் ஆளுங்க இருந்தாங்க, ஆனால் இப்போ யாருமே இல்லை, ஒரே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சித்ரா ஒரு பக்கத்து சொல்கிறாங்க. கௌதமும் அதே மாதிரி தான் பயந்து போயிருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இருந்தாலும் இவங்களுக்கு காசு பணம் எல்லாம் இருந்தாலும் ரெண்டு பேர் மட்டும் தனியாக பெரிய வீட்டில் இருக்காங்கல்ல, அதனால் அவங்க பயந்து போயிருக்காங்க. சூர்யாவோட ஃபோட்டோவை பார்த்த சித்ரா பயப்படுறாங்க. ஒரு மாதிரி அதாவது ப ஃபன்கலாட்டா அப்படிங்கிற பேரில் காமெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன். நிறைய வேலைக்காரங்களை போடு அப்படி இப்படின்னு சொல்லி பேசி ஒரு வழியாக அப்படியே கௌதம் வந்து அவங்க அம்மாவை சமாதானம் சொல்லி, அதாவது சித்ராவை சமாதானம் சொல்லி அங்கேருந்து அமுச்சு விட்றாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து எப்படி ப்ரொமோ வருது, எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படின்னு தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.